வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாகிஸ்தான் தேர்தலில் இம்ரான்கான் ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் முன்னிலை என முதல் கட்ட தகவல். கட்சியின் சின்னம் முடக்கப்பட்ட நிலையில் சுயேட்சையாக நின்று வாக்குகளை குவித்த வேட்பாளர்கள். கோவை நீலிகோணாம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக 54வது வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவின் 2023-24 உட்குழு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் உட்குழுவின் உறுப்பினராக கலந்து கொண்டு சென்னை வேப்பேரி காவல் ஆணையர் அலுவலகத்தில் மேற்கொண்ட ஆய்வில் கோரப்பட்ட தகவல் குறித்து ஆய்வு மேற்கொண்ட போது உடன் பொதுக்கணக்கு குழுவின் உட்குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள், சட்டமன்ற பேரவை செயலாளர், பொதுக்கணக்கு குழு அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் இருந்தனர். கோவை மாநகராட்சி தொடக்கப்பள்ளி ராமசாமி நகர் ஆண்டு விழா நிகழ்வில் KMDK Kovai மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். பாஜக அரசை கண்டித்தும் கேரளா மற்றும் தமிழ்நாடு ஆளுநரை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் kongunadu மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் தனபால், கோவை வடக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மணவாசி சுங்கச்சாவடியில் 4 வழிச்சாலை இல்லாத காரணத்தினால் அதனுடைய முழு விவரம் கண்டறியப்பட்டு kongunadu மக்கள் தேசிய கட்சி கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் முயற்சியால் 1 மணி நேரம் சுங்கச்சாவடி முடக்கப்பட்டது. அதன் பிறகு சுங்கச்சாவடி அதிகாரிகள் அனைத்து வாகனங்களும் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படாமல் அனுப்பப்பட்டனர். வடகொரியாவை தாக்கினால் எதிரிகளை துடைத்தெறிய தயங்க மாட்டோம், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடும் எச்சரிக்கை. நடப்பாண்டில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஈரோட்டில் 100 டிகிரியை தாண்டி 101 டிகிரி வெயில் பதிவு. பொதுவாக மார்ச் மாதம் அதிகரிக்க தொடங்கும் வெப்பம் இந்த ஆண்டு பிப்ரவரியிலேயே சுட்டெரிக்க தொடங்கியது. அயோத்தியில் ராமர் கோவிலை சுற்றி 15 கிலோமீட்டர் எல்லை வரை அசைவ உணவு மற்றும் மதுபானங்களுக்கு அனுமதி கிடையாது. KFC உணவகம் சைவம் மட்டுமே என்ற நிபந்தனைக்கு உட்பட்டால் அயோத்தி எல்லைக்குள் அனுமதிக்க தயாராக இருக்கிறோம். அயோத்தி அரசு அதிகாரி முன்னதாக டோமினோஸ் உணவகம் இதற்கு ஒப்புக்கொண்டதால் ராமர் கோவில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் எல்லைக்குள் அனுமதிக்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை மிதமான நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டர் அளவில் 4.3 பதிவு. ஆப்கானிஸ்தான் பகுதியில் பூமிக்கடியில் 115 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம். மக்களவைத் தேர்தலுக்கான மை தயாரிக்கும் பணி தொடங்கியதாக இந்திய தேர்தல் ஆணையம் தகவல். வாக்களித்தவர்களை அடையாளம் காண வைக்கப்படும் அழியாத மை தயாரிக்கும் பணிகள் தொடங்கியது. மைசூரில் உள்ள நிறுவனம் மக்களவைத் தேர்தலுக்கான மை தயாரிக்கும் பணிகளை தொடங்கியுள்ளது.
இது போன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.